தொடர்ந்து நாம் எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. தொடர்ந்து நாம் நீர் பயிற்சி இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த அறிவியலுடைய முன்னேற்றம். இந்த அறிவியல் கண்டுபிடிப்பு வந்து இந்த மன வலிமையில தான் நம்ம தொடர்ந்து நீர் பயிற்சி இருக்க முடியும். மன வலிமை இல்லாதவங்க செய்ய முடியாது. வினையை காட்டிலும் மன வலிமை இருக்கணும். வினை செய்யறதுக்கு முன்னாடி அந்த வினை எப்படி செய்ய வேண்டும்னு தெரிஞ்சு ஆராய்ச்சி பண்ணி அதற்கு அப்புறம் மன ஒப்புதலோடு தான் செய்ய முடியும். அதுக்கு ஆசிரியருடைய வழிகாட்டுதல் இருக்கணும். அப்பதான் வந்து இந்த இந்த பயிற்சி செய்ய முடியும். மன வலிமை இல்லாதவங்க செய்ய முடியாது. அதனாலதான் எல்லாரும் தோத்து போறதுக்கு காரணம்.
புரியுதுங்க ஐயா.
அதாவது 11ஆம் பாடத்துல என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, நான் 11ஆம் பாடத்துல நான் வந்து ரெண்டு கொள்கை, அது பல கொள்கைகளை ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்க. பல கொள்கைகளை வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சதா கூட இந்த ரெண்டு கொள்கை தான் ரொம்ப முக்கியமானது. ஜெர்மன் டாக்டருடைய இந்த சளி குறைந்த உணவு, mucusless diet, mucusless diet, சளி குறைந்த உணவை வைத்துக்கொண்டு அவர் ஆராய்ச்சி பண்றாரு. அதுல வந்து தான் அவர் தெளிவா சொல்றாரு. அதோடைய தத்துவத்தின்படி, அதாவது ஜெர்மன் டாக்டருடைய தத்துவத்தின்படி மனிதன் பட்டினியால் சாவதில்லை. பட்டினி கிடக்கும் பொழுது உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை எடுக்காமல் போனால் அந்த விஷம்தான் அவனை வளர்ந்து கொன்று விடுகிறது. அந்த விஷம்ங்கிறது பழைய மருந்து, மாவுச்சத்து, கொழுப்பு, இதெல்லாம் வந்து நாக்குல வந்து படியுது. நாக்குல படியுதுனாவே உணவு பாதை பூரா படியுதுன்னு அர்த்தம். அதான் விஷயமே. நாக்குல படியுது அப்படின்னாவே அது உணவு பாதையும் பூரா படிகிறது, அதான் அர்த்தம். இப்போ நாக்குல மட்டும் படியுதுன்னு நினைச்சு நம்ம என்ன பண்றாங்க, எல்லாரும் ஒரு நாக்குல தான் இருக்குது, பல்லுல தான் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த உணவு பாதை பூரா அந்த விஷம் படியுது. அந்த உணவு பாதையில படிக்கிற விஷத்தை நம்ம யாரும் எடுக்கிறது இல்லை. தொண்டை வரைக்கும் நம்ம சுத்தப்படுத்துறோம். அதாவது உணவு பாதையை சுத்தம் செய்வதற்கு தான் நம்ம பல்லை வளர்க்குறோம். அதான் அடிப்படையே. உணவு பாதையை பல்லு விளக்கறதுக்கு தொடங்குறோம். அது முதல்ல பல்ல தொடங்குறோம், பல்ல அப்புறம் நாக்கு, தொண்டை வரைக்கும். அதுக்கப்புறம் கீழே 30 அடி தொடங்கணுங்கிற எண்ணம் 2000 ஆண்டுகளுக்காக அறிவு இல்லாமல் போச்சு. பல்லு விளக்குற அறிவு எங்கிருந்து வந்துச்சு?
விலங்குகள் பல்லு விளக்குறது இல்ல. பல்லு விளக்குற அறிவு எங்கிருந்து வந்துச்சு?
மனிதன்ட்ட இருந்து.
ரைட். ஆமா. ஏன் அவன் பல்லு விளக்கணும்? என்னது அது? யாரோ யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்துருப்பாங்க. எப்படி யாரோ ஒருத்தர் பழகியிருப்பாங்க. பிறக்கிற குழந்தைக்கு தெரியாது. அது வளர வளர பெற்றோர்கள் தான் சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி விளக்கு, இப்படி ஏதோ கண்டதான் போட்டு விளக்குறாங்க. இது என்னமோ பல்லு சத்தம் போடுது. ஏன் பல்லு விளக்கணும்னு பெற்றோர்களுக்கு தெரியுமா? அப்ப ஏன் பல்லு விளக்கு முதல் முறை ஆரம்பிச்சிருவாங்க? ஒரு 1000 ஆண்டுக்கு முன்னே பல்லு விளக்க ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோமே. அப்ப ஏன் அவங்க பல்லு விளக்கி இருக்கணும்? இப்போ அதுக்கு முன்னாடி பல்லு விளக்கி இருப்பாங்களே? இப்படி கேள்வி கேட்டே போறப்ப எப்ப பல்லு விளக்குறானோ அப்பவே அவனுக்கு என்ன ஆகி போச்சுன்னா உடம்பு கெட்டு போச்சுன்னு, உடம்பு கெட்டு போச்சு, உடம்பு கெட்டு போச்சுன்னு சொல்லாம நாக்கு வாடை அடிக்குது, பல்லு வாடை அடிக்குது. நாக்கு விலங்குகளும் பல்லு விளக்குறது இல்லை, அதுக்கு ஐந்தறிவு தான். குழந்தைகளும் பல்லு விளக்குறது இல்லை, அதுக்கு அஞ்சறிவு தான். ஆனா அதுக்கு சாதாரண கொடுத்து வளர்க்கறதுனால அது கெட்டு போகுது. அப்ப பெற்றோர்கள் மட்டும் வலுக்கட்டாயமா அந்த குழந்தைய பல்லு விளக்கி வைக்கிறாங்க. இவன் என்ன திங்கிறானோ அதை தான் அது கொடுக்குறான். அதனால அந்த குழந்தை வந்து பிறவிலிருந்து அது நோயா மாறுது. இப்போ பெற்றோர்களும் அவங்களை சாவடிக்கிறாங்க. அதான் விஷயமே. அதனாலதான் அந்த அந்த விஷம்தான் வந்து நாக்கில் வந்து படியுது. அதே வந்து கீரை சாப்பிட்டா படியாது, காய் சாப்பிட்டா படியாது.
ம்.
பழம் சாப்பிட்டாலும் கூட நாக்கில் வந்து வந்து அந்த விஷம் வந்து படியும். பழத்தில் இருக்கிற விஷம்லாம் வந்து படியும். பெரிய சாவடிக்காது, பெரிய நோய் உண்டாக்காது, தப்பிச்சுக்கலாம்.
ஓ!
அதனாலதான் கனிகளை சாப்பிட்டு நீங்க இப்போ உதாரணம் எல்லாரும் கனிகளுக்கு மாறிட்டாங்களே, கீரைகள், காய்கறி, கனிகளுக்கு மாறிட்டாவே உலகம் வந்து அமைதியாக மாறிடும். செலவும் குறையுது. ஒரு பழம் சாப்பிட்டே போயிடலாம், ஒரே ஒரு பழம் சாப்பிட்டு போயிடலாம். உடம்பு சுருங்கிட்டே வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு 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 கட்டத்துக்கு அப்புறம் சுருங்காத நிலைக்கு ஏற்பட்டுரும். நீரே மருந்தாகிறது. பழம் சாப்பிட்டு கிடைச்ச பழம் சாப்பிட்டு இல்லாட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்படி போக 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 உடம்பு பழகி, ஏன்னா உடம்பு நடமாடும் தாவரமாக மாறிடும். பெரிய கழிவறை, காலை கடன்லாம் இருக்காது. காலை கடன் சொல்ல அதெல்லாம் இருக்காது. பெருசால எதுவும் இருக்காது. இப்படி இயற்கையாகவே இந்த உடம்பு போயிட்டு இருக்கிறத வந்து கெடுத்து விட்டாங்க. சமையல் கலத சமையலுங்கிற பேர்ல உள்ள திரும்பி விட்டு சாதாரண உணவு இந்த ருசியில திருப்பி விட்டானுங்க எல்லாரும். அது வந்து எல்லாரும் பக்கத்துல சோத்து மன்றமா மாறி அது யோகா மன்றம் சோத்து மன்றமா மாறிடுது. அது எல்லாத்து பேர்லையும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் தொடங்கினாரு, இவர் போட்டாரு, அவர் அன்னதானம், இப்படியெல்லாம் போய் போய் கடைசியில அது குறிக்கோளே இல்லாம போயிடுது. அது வள்ளலாரும் அந்த மாதிரி வள்ளலார் ரெண்டு மன்றத்தை ஆரம்பிச்சிருக்கலாம். ஒன்று அறிவு சார்ந்த மன்றத்தை ஆரம்பிச்சிருக்கலாம், அல்லது சாப்பாட்டு மன்றத்தை ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் சாப்பாட்டு மன்றத்தை ஆரம்பிக்கிறதுக்கு அவர் கனிகள் மன்றம், இயற்கை உணவு மன்றம் அப்படின்னு ஏன் அவர் தொடங்கினாரு இல்லை நமக்கு தெரியல. அதை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. நம்ம நோக்கம் வந்து ஆகாரத்தை எப்படி விடுவது. அவர் வள்ளலார் வந்து சோத்து மன்றம் போட்டாரா இல்லையா நமக்கு தேவையில்லை. அது நம்ம வந்து இயற்கை சற்றை நம்ம வந்து நீண்ட காலம் வாழணுங்கிறதுக்காக யாரோட அப்படின்னா வள்ளலார் வந்து உணவு மன்றம் போட்டால் அப்புறம் வள்ளலார் சார்ந்ததெல்லாம் இது இருக்கணுமா? வள்ளலார் இல்லைன்னா எல்லாம் செத்து போயிடுவாங்களா?
வள்ளலார் ஒருத்தர் தான் சோறு போட்டாரா உலகத்துக்கு? மத்த யாரும் சோறு போடுறது இல்லையா? விவசாயிகளுக்கு என்ன பங்களிப்பு? விவசாயிகள் வளர்றாங்க. விவசாயிகள் இல்லைன்னா வள்ளலார் எங்கே? விவசாயிகள் இல்லைன்னா வள்ளலார் எங்கே நான் கேட்கிறேன்.
ஆமாங்க.
அப்ப விவசாயத்தை பத்தி பேசியிருக்கணுமே இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
வள்ளலார் விவசாயத்தை பத்தி பேசுற மாதிரி எனக்கு என்னமோ தெரியல. எங்க பேசியிருக்காரா? விவசாயம் பண்ணுங்க, எல்லாம் உணவு உற்பத்தி பண்ணுங்க, எங்க பேசியிருக்காரா?
அந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு என்னங்க அது?
அது அது ஏதாவது சொல்லியிருக்கலாமே தவிர விவசாயத்தை பத்தி ஏதாவது இருக்கான்னு கேட்கறேன். இல்லையே. அது ஒரு வார்த்தை போதுமா? வாடி, அது வாடி கிடந்தது அப்படிங்கிறது தான். அது எல்லாத்துக்குமே குறிக்கலாம். அது நேரடி விவசாயத்தை மட்டும்தான் குறிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லையே. அவருக்கு தெரியாம
ஐயா அது மனிதன் ஐயா, மனிதனையும் குறிக்கலாங்க ஐயா அது.
ஆ ஆ அப்படி ஏதாவது அறிவு இல்லாம, சோகம் இல்லாம, நோய் அப்படி ஏதாவது இருந்திருக்கலாம் தவிர நேரடியாக அது விவசாயத்தை குறிக்கிற மாதிரி தெரியலையே. இருந்திருந்தா பேசியிருக்கலாம். அது நமக்கு தேவையில்லை இப்போ. அது அவர் காலம் முடிஞ்சு போச்சு. ஆனா யோக பயிற்சியை பத்தி சொல்லியிருக்காரு, யோகங்கள் தான் தெரியுங்க இருக்காரு. ஆனால் எதுக்கு நம்ம வச்சுக்கிறோம்னா, ஆனா ஒன்றை மட்டும் சொல்லியிருக்காரு, அவர் தனித்து இருந்து சிந்திங்க அப்படின்னு இருக்காரு. அந்த பசி உணர்வோட இருங்க அப்படின்னு இருக்காரு. பசி உணர்வோடு இருந்தா தான் புத்தி வேலை செய்யுங்கிறாரு. இப்படிலாம் இருக்கு. நம்ம நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கணும். எல்லாரும் எல்லாரும் சொல்லிட்டு போவான்னு சொல்ல முடியாது. எல்லாரும் எல்லாரும் சொல்லிடுவாங்க. நம்ம நோக்கம் வந்து உணவு மன்றத்தை பத்தி, சாப்பாட்டு மன்றத்தை பத்தி பேசுறது கிடையாது. அது நம்ம வேலை கிடையாது. நாம என்ன இப்ப யோக மன்றத்தை, சாப்பாட்டு மன்றத்தை தொடங்க போறோம், ஹோட்டல் எடுத்து தொடங்க போறோமா? நாம வந்து நம்ம வேலையை அது கிடையாது. நாம வந்து தப்பிக்கணும், அதை நோய் இல்லாம வாழணும். ஆகாரம் இல்லாமல் அந்த, அதாவது மனிதன் கண்டுபிடிச்ச தீய ஆகாரம், சாதாரண ஆகாரம் இல்லாம வாழ்றது இங்க விஷயமே. சாதாரண ஆகாரம் இல்லாமல் வாழ்ந்து பழகிறத, அந்த இயற்கையோடு வாழ்ந்து இயற்கை உணவுகள், அந்த இயற்கை மானாவாரினாவே இயற்கை உணவாக இருந்திருக்க முடியும். விவசாயம்னா இயற்கை வேளாண்மையாக இருந்திருக்க முடியும். வான் சிறப்புனா இயற்கை வான் சிறப்பாக தான் இருக்க முடியும். இயற்கை மழையாக தான் இருக்க முடியும். உழவுனா இயற்கை உழவு தான் இருந்திருக்க முடியும். மானாவாரி உழவு தான் இருந்திருக்க முடியும். செயற்கை உழவு கிடையாது. இப்போ மனிதன் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கான். ஓ, நமக்கு தேவையானதை படைச்சிக்கலாம். அப்போ அவன் இயற்கையை தான் குறைந்த செலவில் குறைந்த உழைப்பில் வரக்கூடியதை வச்சு குழந்தைகளை காப்பாற்றியிருப்பான். அதுதான் அவன் பண்ணியிருக்க முடியும். அதனால தான் இந்த 11, அதனால தான் அந்த இது ரொம்ப காலமாக தெரியாமல் இருந்து யாரோ ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாங்க. அறிவு யார்கிட்ட வேணா இருக்கலாம், யார் வேணா கண்டுபிடிக்கலாம். அதை நம்ம பயன்படுத்திக்கிறது தான் கேள்வி. யாரா இருந்தா என்ன, வள்ளலாரா இருந்தா என்ன, வள்ளுவரா இருந்தா. வள்ளுவரே வந்து நம்ம வந்து இப்போ இந்த புத்தகத்திலே வந்து அர்னால்டு எக்ரட்டை பற்றி தான் பேசுகிறோமே தவிர நீங்க மற்றதெல்லாம் இங்கே ஒன்றுமே இல்லையே. இங்கே 95 விழுக்காடு அர்னால்டு எக்ரட் தானே.
அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு தானே கொண்டு வர. கடைசியில தானே நம்ம யோகா, கடைசியில தானே இங்க நீர் மருத்துவம் நீர் மருத்துவம் வள்ளுவர் பரிந்துரைக்கிறார் என்பதை ஆராய்ச்சி செய்து தான் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது. நேரடியாக எங்கேயாவது நீர் மருத்துவம் தமிழ்நாட்டில் எங்கேயாவது தமிழ் புத்தகத்துல தமிழ் எங்கே நீர் மருத்துவம் எங்கேயுமே இல்லையாது. நான் தான் நீர் மருத்துவம் பேரே வச்சிருக்கேன். நீர் உணவுங்கிற பேரே தமிழ்நாட்டில் கிடையாது, தமிழ் புத்தகத்தில் கிடையாது. ஜலம்னு சொல்லுவான், நீர்னு சொல்லுவான், அப்ப அதெல்லாம் சொல்லட்டும். மருத்துவத்துறையில் உணவுத்துறையில் நீர் எங்க, உணவு எங்கே நீர் எங்க வரும் அப்படிம்பா. உணவுக்கு நீ அப்படியெல்லாம் வந்துடும், சிக்கல் சிக்கிக்குவாங்க எல்லாருமே. அதனாலதான் அது ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்க வேண்டியதுனாலதான் நீர் உணவுன்னு நான் வெங்கடேசன் சொல்லுவார். நான் நீர் உணவு என்பதை நீர் மருத்துவம் மாத்திரேன், அவ்வளோ. நீர் மருத்துவம்னு சொன்னா கொஞ்சம் மருத்துவம்னா கொஞ்சம் ஏதாவது வாய்ப்பு இருக்கும், மருத்துவம்னா ஓஹோ அப்படி சிந்திப்பாங்கிறதுக்காக நான் பேர் மாத்திரேன். இப்போ நீர் உணவு வருகின்ற பொழுது நாங்கள் சாப்பாடு இல்லைன்னு தரோம். அந்த உணவு உன்னுடைய உணவு பழக்கம் இல்லை, அவ்வளவுதான். இது நிரூபிக்கிறதுக்கு தான் அருணாச்சலனுடைய கொள்கை பேச வேண்டியிருக்குது. 95 விழுக்காடு. அதில் தான் அந்த மனிதன் பட்டினியால் சாவதில்லை, ஆனால் பட்டினி தான் செத்து போயிடுறான். ஏன்னா அந்த விஷயங்கள் வெளியேற்றப்படாத காரணத்தினால். உணவு பழக்கம் இருக்கு இல்லையா, இது இவன் நினைக்கிறான் நம்ம உணவு பழக்கத்தை நல்ல பழக்கம் தூய்மையான பழக்கம்ங்கிறான். ஒரு அளவும் கிடையாது. காய்கறி சாப்பிட்டுட்டே வந்து நீங்க காய்கறி சாப்பிட்டுட்டே வந்து நீங்க நீர் சாப்பிட்டு நிறுத்திட்டீங்கன்னா அது உணவு பழக்கம் கிடையாது, அது உள்ள விஷமே இருக்காது, ஆக நம்ம சாக தேவையில்லை. இப்போ சாதாரண உணவை தின்னு போட்டு நிறுத்தும் பொழுது அந்த விஷம் அவனுக்கு கொண்டு போடும். அப்படித்தானே மகேஸ்வரி? சாதாரண உணவை தின்றுவிட்டு அவன் அந்த சாதாரண உணவை இப்ப வந்து காய்கறியே ஒரு ஒரு காய்கறி மட்டும் வேக வைத்து நீங்க தண்ணீரும் காய்கறி வேக வச்சு சாப்பிட்டே இருந்தீங்க, உங்களுக்கு மரணம் வராது.
ஆமாங்க ஐயா.
என்ன காரணம்?
ஆமா.
என்ன காரணமா இருக்கும் சொல்லுங்க?
உடம்பு சுத்தம் உடம்பு சுத்தமாயிடுது இல்லைங்க ஐயா. ம்.
ரத்தமும் குடலும் ரெண்டு முக்கியம். ரத்தமும் பெருங்குடலும் சுத்தமாகி விடுகிறது. ஏன்னா ரத்தமும் குடலும் சுத்தமாகுது. ரெண்டாவது காய்கறி வந்து பசைத்தன்மை இல்லை. என்னது பசைத்தன்மை இல்லை? விஷத்தை காய்கறி பசை இல்லை. என்ன தன்மை இல்லை? காய்கறியில பசைத்தன்மை இல்லை. குளூ சூப்பர் குளூ அப்படின்னு சொல்லி அது இல்லை. அப்புறம் பசைத்தன்மை இல்லை, ஒட்டுந்தன்மை இல்லை. அப்ப சதை சதை பெருகாது, ஊத்தல் பெருகாது. கெட்டுப்போன நீர், குடிக்கிற நீரை கெட்டு போயிடும். குடிக்கிற நீரை கெட்டு போய் உடம்போட கலந்து அது துர்நீரா மாறிடுது. ஒரு தண்ணியை நாத்தம் அடிக்குதுன்னா நல்ல தண்ணி தானே கெட்டு போச்சு. தண்ணி எப்ப இயற்கை தண்ணி தான், நல்ல தண்ணி தான். அந்த நல்ல தண்ணியோட விஷம் சேர்றப்ப தண்ணி என்ன ஆயிருது? தண்ணி சேர்ந்து என்ன ஆயிருது? கெட்டு போன தண்ணியோட நல்ல தண்ணி அதே தான்.
கெட்டு
அப்ப கெட்டு போன நீர் தான் நம்ம உடம்புல துர்நீர்னு சொல்றான். அது என்ன அதுக்குன்னு தனியா இருக்குதா? நம்ம சாப்பிட்ட உணவு பழக்கத்தோட சேர்ந்து அந்த நீர் சேர்ந்து என்ன ஆகுது? நல்ல தண்ணியும் சேர்ந்து என்ன ஆகுது? கெட்டு போய் அந்த போலி எடை காட்டாத அவ்வளோ நாத்தம் அடிக்குது. ஒரு பிறந்த குழந்தையோட நாற்றம் வேறு. ஒரு பிறந்த குழந்தை ஒரு இயற்கை உணவு சாப்பிட்ற குழந்தை கிட்ட போய் பாரு, நாற்றம் அடிக்காது. சாதாரண உணவை திங்கிற குழந்தை பாரு, நாற்றம் சகிக்காது. ரெண்டாவது, அந்த சாதாரண உணவை சாப்பிட்றவங்களுக்கு வெறி பயங்கரமா இருக்கும். அவங்க அன்பே இருக்காது, அவங்ககிட்ட அன்பே இருக்காது. இயற்கை உணவு ஒன்று சாப்பிட்டு பாருங்க, அவனுக்கு அன்பு இருக்கும், தியாகம் இருக்கும், தங்கிட்ட இருக்கிற பொருளை பகிர்ந்து கொடுப்பான். ஆனால் செயற்கை உணவு சாப்பிட்றவனுக்கு கொலை வெறி தான் இருக்கும். பாருங்க பாருங்க அந்த கொடுமை பாருங்க. அந்த பாலஸ்தீனத்துல அந்த குழந்தைகள்லாம் இப்படி வந்து ஒரு சோத்துக்கு, அதாவது முந்தையெல்லாம் வந்து எத்தோப்பியா காட்டுவாங்க, சோமாலியாவை காட்டுவாங்க. இப்ப பாலஸ்தீனத்தை காட்டிருக்கிறாங்க பாருங்க, இந்த பிபிசியில பாருங்க. அவன் பூரா அந்த ஒரு அவ்வளோ ஒரு பக்கத்தால இஸ்ரேலுங்கிறது அவ்வளோ பெரிய பணக்கார நாடுங்கிறேன். ரைட்டு, அவன் எதை சொல்றான், ரைட்டு. அங்க இருக்கிற அத்தனாயிரம் குழந்தை, கிட்டத்தட்ட 1,00,000 பேர் அந்த தினம் காலையில அந்த கஞ்சி தண்ணிக்கு என்ன பண்றாங்க, என்ன அட்டகாசம் நடக்குது பாருங்க. அது அப்படியே கூட்டம் கூட்டிட்டு டமார் டிமீர் அந்த குழந்தை பூரா 8 வயசு குழந்தைங்க, 6 7 வயசு குழந்தைங்க சோத்துக்கு வரிசையில் நிற்குது. அப்படின்னா என்ன கொடுமை நடக்குது? இது எவனும் கண்டு எந்த இஸ்லாமிய நாடுகள் எதுவும் இங்க மதம் கிதம் எதுவுமே வர்றதில்லை. மதம் இல்லை, கடவுள் இல்லை, சாதி இல்லை, எதுவுமே இல்லை. சோத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை. சோத்துக்கு முன்னாடி கொடுமை. அதான் சொல்லுவாங்க, சோத்துக்கு இல்லாத பாப்பன் சொன்னபடி கேட்பான்னு. சரி, அப்படியே அப்படி மனிதன் பட்டினியால் சாவதில்லை. பட்டினி கிடக்கும் பொழுது old medicine, starch, fat etcetera get deposited in the alimentary canal. அந்த விஷம் வந்து உணவு பாதையில படிகிறது. This poison canal and this poison slowly builds up. அந்த அப்படின்னா அந்த உணவு, அந்த சாதாரண உணவு பழக்கத்தில் இருந்து விடுபடுகின்ற பொழுது, இதைத்தான் நீங்க மகேஸ்வரி நீங்க போற இடத்துல புரிய வைக்கணும். நீங்க சாதாரண பழக்கத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற பொழுது இந்த மாதிரி சாவு வரும். அதுக்கு முன்னாட இந்த நீரும் வேக வைத்த காய்கறியும் சாப்பிட்டு சுத்தப்படுத்திட்டு தாமா நிறுத்தணும்னு நீங்க சொல்ல முயற்சி பண்ணுங்க. சரிங்களா மகேஸ்வரி?
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
இப்ப அவங்களுக்கு அது தெரியாது. சாதாரண உணவு தான் உடம்பை சாகடிக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. இந்த சாதாரண உணவை நிறுத்தினா தான் உடனே சாவு வரும்.
ஆமா.
சாதாரண உணவை நிறுத்தினா தான் உடனே சாவு வரும், நோவு வரும். அதுக்கு மாற்று உணவுகளை சாப்பிட்டு தான் அந்த மாற்று உணவை சாப்பிட்டு சாதாரண உணவை வெளியே எடுக்கணும்.
சாவு வரும்.
மாற்று உணவை சாப்பிட்டு சாதாரண உணவை என்ன பண்ணணும்?
வெளிய எடுக்கணுங்க ஐயா.
அந்த அந்த தொழில்நுட்பத்தை தான் நம்ம சொல்லித் தர்றோம்.
உள்ள குப்ப போட்டாச்சு இல்லைங்க ஐயா. அந்த குப்பைய வெளியில அந்த குப்பைய ரிமூவ் பண்ணணும் இல்லைங்க ஐயா?
அந்த சாதாரண உணவே அந்த சாதாரண உணவை எடுப்பதற்குத்தான் நீர் உணவும் வேக வைத்த காய்கறி உணவும்.
வெளிய.
அது அவங்களுக்கு புரிய வைக்கணும்.
ம். ஆமாங்க ஐயா.
அது
இந்த 2 புரிய வச்சாச்சுன்னா போதுங்க ஐயா.
நீங்க சாதாரண உணவே வெளியே இப்ப இட்லி நீங்க பலகாரம் தின்னு போட்டு பலகாரத்தை நிறுத்த, பலகாரத்தை தின்னு போட்டு பலகாரத்தை எடுப்பதற்கான மாற்று உணவை கொடுக்கணும். மாற்று உணவுக்கு பழகிட்டு தான் நீங்க வந்து எல்லாத்தையும் நிறுத்த முடியும். மாற்று உணவை பழகிட்டு தான்
எல்லாத்தையும் நிறுத்த முடியும்.
அது
ஐயா, உடல்ல துன்பம் எக்கச்சக்கமா வந்தாதாங்க ஐயா இந்த இந்த சிஸ்டத்துக்கு மாறுவாங்க ஜனங்க.
அது ஆமா, அது அதனாலதான் ரெண்டு ஒருத்தர் வந்துகிட்டு இருக்கு.
இல்ல.
இப்ப எல்லாரும் வர்றாங்க இல்லையா? கைகால் வலி இருக்க, நோய் இருக்கும் தான் நான் வர்றேன்.
நல்லா துன்பம் வந்துருச்சுன்னா தான் நல்லா முன்னாடி இருக்கும்போது சொன்னா, இத சாதாரணமா எண்ணுவாங்க ஐயா.
ம். ஆமா ஆமா, அதுதான் மனித இயல்பு தான். மனித இயல்பு தான். அந்த மனதனுடைய தவறான எண்ணம் அது வர்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் யாருக்குமே கிடையாது. வருவதற்கு முன்பாக வருவதற்கு அது வந்து அப்ப எனக்கு அறிவிருந்தும் விழிப்புணர்வு கிடையாது.
காக்க வேணும். வருமுன் காப்பு. ம். ஆமா.
விழிப்புணர்வே இல்லாம இருக்காது. அது 100க்கு 100 பேர் அப்படித்தான் இருப்பாங்க. இப்ப நீங்களே தேடிட்டு இருந்த காலத்தை எனக்கு கிடைக்குது, இல்லாட்டா கிடைக்குமா?
ம்.
ஒரு 5 நிமிஷம் இருக்கு, பேசி முடிச்சுக்கலாம். சரி, ரெண்டாவது பாயிண்ட், ரெண்டாவது விஷயம் வந்து
ஆமாங்க ஐயா.
அர்னால்ட் எஹ்ரட்டருடைய கொள்கையின்படி, ஜெர்மன் டாக்டர் அர்னால்ட் எஹ்ரட்டருடைய தியரிப்படி, அந்த கொள்கையின்படி இந்த நன்கு சுத்தமான உடல், அது நடமாடும் தாவரத்து, இதெல்லாம் நீங்க சொல்லணும். அதாவது இந்த அந்த 11ஆம் பாடத்தை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் உங்களுக்கு சொல்ற முறையில நீங்க சொல்லணும். அதை நாம சொல்ற குறையை வச்சுட்டு அதுல எளிமையா ஒரு 5 நிமிஷம் பேசி இந்த மாதிரி இருக்குதுங்க ஐயா, நடமாடும் தாவரத்தை போல வல்லது. அடுத்து ஆழமா கேட்டா மட்டும்தான் அதுக்கு போகணும். எடுத்துனே ஆழமா கேட்டா மட்டும் கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். லேசா கேட்டா லேசா சொல்லணும், ஆழமா கேட்டா ஆழமா சொல்லணும். சுருக்கமாகவும் சொல்ல தெரியணும், விரிவாகவும் சொல்ல தெரியும். இப்ப நீங்க நான் உங்களுக்கு இப்ப நம்ம ஏற்கனவே திருப்பி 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 இந்த பாடத்தை படிக்கிறோம்னா நீங்கள் பேச கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பயிற்சி கொடுக்குறோம். அதாவது சொல்லுகின்ற பொழுது ஐயா இந்த மாதிரி ரைட்டு, ஏற்கனவே உணவு பழக்கத்தில் இருக்கிறீங்க, அந்த உணவு பழக்கத்துக்கு ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை, அந்த உணவு பழக்கத்தை எடுப்பதற்கு மாற்று உணவு இருக்கிறது.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க ஐயா.
இப்போ ஒரு அம்மாவுக்கு சொன்ன, நேற்று ஒரு அம்மாவுக்கு சொன்ன 180, அது அந்த அம்மா எப்படி இருந்தாலும் 100 கிலோ இருக்கும்னு வச்சுக்கலாமே. அவ்வளோ பெரிய உடம்பு, சாதாரண உடம்பு, கெட்டுப்போன உடம்பு. அதுக்கு என்ன சொல்லியிருக்கேன், நீங்க ஒரு வேளை உணவு நல்லா 1/2 கிலோ அளவுக்கு காய்கறி சாப்பிட்டு ஒரு சப்பாத்தி வைத்து சாப்பிட்டு சுத்தப்படுத்தணும். அந்த மாதிரி காய்கறி சாப்பிட்டு மலம் போனேன், 180 தடவை மலம் போயிருக்கணும். காய்கறி சாப்பிட்டு எத்தனை தடவை போயிருக்கணும்? 180 தடவை காய்கறியும் சப்பாத்தியும் சாப்பிட்டு மலம் போனேன்னு சொல்லும் பொழுது அந்த அந்த அம்மாவுக்கு எல்லா நோயும் போயிடும். பயப்படவே தேவையில்லை. என்னது?
அதுல பட்டினி முறையும் கிடையாது. தினம் சுத்தமாயிட்டே வருது இல்லை, தினம் விட நாத்த நாத்தமா நாத்தம் அப்படியே கரைஞ்சு கரைஞ்சு போகும். 4-5 நாள்ல இந்த கை கால் வலி குணமாயிரும். 5 6 7 8 நாள் 8 நாள் 10 நாளுங்கிறப்ப கிட்டத்தட்ட 50 விழுக்காடு குணமாயிரும்.
பயப்படவே
முழு சுத்தமாக இருக்க ஒரு வருடம் ஆகலாம், 6 மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம். அவங்கள மன வலிமை பொறுத்து ஒத்துழைப்பு இருக்கணும். ஒத்துழைப்பு சேர்ந்து பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து பணம் கட்டி மாசம் மாசம் பணம் கட்டி நான் சொல்ற மாதிரி வந்தா தான் உங்களை காப்பாற்ற முடியும். ஆர்வத்திலே ஒன்றும் செல்ல முடியாது. பிறர் சிபாரிசு பட்டனாலே ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ.
பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து தான் பாடம் படிக்கணும். யாரா இருந்தா தான் என்ன. ம் சரி, முடிச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம். சரி, அப்படின்னா இந்த நடமாடும் தாவரத்தை போல வாழ வல்லதுன்னா அப்ப இந்த புரோட்டீன் அப்படின்னா என்ன? இந்த புரோட்டீன் என்ன பண்ணுதுன்னா இந்த பல கோடி ஆண்டாக மாறி இருக்கிற உடம்பு 6ஆம் அறிவு மாறிச்சு இல்லையா? இப்ப 7ஆம் அறிவுக்கு உடம்பு போகுது. இதுதான் யோகிகள் சித்தர்கள் பண்ணி காமிச்சாங்க. இந்த யோகிகள் சித்தர்கள் பண்ணி காணதுக்கான ஆதாரம் தான் இது. அந்த புத்தகத்தை அவர்கிட்ட வாங்கிக்காம அதுக்கான செலவை நான் கொடுத்துட்றேன். சரியா? அவர்கிட்ட இருந்து வாங்க முயற்சி பண்ணுங்க. என்னை அனுப்பிச்சு கூரியர் அனுப்பிச்சி விடுங்க, அல்லது நேரில் நான் வாங்கிக்கிறேன்.
சரிங்க.
எனக்கு வந்து அந்த 50 புத்தகத்தை அனுப்பிச்சி விடுங்க, நான் வாங்கிக்கிறேன். நான் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். உங்களுக்கு வேலை பழு வேலை ஏதாவது இருந்தால் நான் மறுபடியும் தகவல் ஏதாவது பேச வாட்ஸ்அப்பில் அவருக்கு தகவல் கொடுத்துட்றேன்.
ம். சரிங்க ஐயா.
வேணும்னா அவர் 2-3 வச்சுக்கலாம், மிச்சம் பூரா அனுப்பல. அவர் வச்சுட்டு ஏன்னா அவர் வேலை பழுவு நிறைய இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஆர்வமுடையவர் தான். ஆர்வத்தை வைத்து கூட நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. செயல்பாட்டில் இருக்கணும். என்னது?
செயல்பாட்டுல இருக்கணுங்க ஐயா.
இப்போ நீங்க எப்படி பேசுறீங்களா, நீங்க தகவல் கொடுக்குறீங்களா? அவர் தகவல் கொடுத்து ஒரே ஒருத்தர் தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல. தொடர்ந்து இறங்கணும், ஃபீல்டில் இறங்கணும். ஏன்னா அவர் வந்து இறங்க முடியாது, ஒன்று பேச்சு திறமை பத்தாது. இப்போ நீங்க பேசுற மாதிரி அவர் வகுப்புக்கு வர்றதும் இல்லை. ஆர்வம் இருக்கிறவங்க வகுப்புக்காவது வரணும் இல்ல.
அவரே சித்தர்கள நோக்கி பயணிச்சுன்னு இருக்காரு ஐயா.
எந்த சித்தர் நோக்கினாலும் நடக்க முடியும். எந்த சித்தரை சித்தர்களை நோக்கி தான் போகணும். எந்த சித்தர்? எந்த சித்தருங்கிற சித்தர் யாரை போய் சித்தர்னு சொல்றீங்க? சித்தர் ஆகாரத்தை நிறுத்தியதும் சித்தர். அப்புறம் சும்மா வளவளன்னு பேசி என்ன பிரயோஜனம்?
ஆ.
சும்மா வளவளன்னு பேசி என்ன பண்ணு? சித்தர் என்னங்க சித்தர்? ஆகாரத்தை விட்டவன் தான் சித்தன். என்னது?
ஆகாரத்தை விட்டவன் சித்தன்.
பின்ன என்ன பெரிய இதுக்கு ஆகாரம் கூட பழக்கம் தானே. அப்புறம் சித்தர் ஏன் காற்றை பூச்சி?
ஆமா. இதுல அவரு இதுல முழுமையா அவரு பாஸ்டிங் இருந்தாருங்களா ஐயா?
இல்லை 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 இல்லை,
ஆ, அதான், அதான். அதனால தான் இதோடைய நன்மை புரியலங்க ஐயா.
சும்மா கொஞ்சம் தெரியும்,
ம்.
அரைங்குறையுமா தெரியும்.
ஆ, ஆ, ஆ.
எந்த கட்டணம் இல்லை, எந்த வகுப்பும் இல்லை, எது சிஸ்டமேட்டிக்கா எதுவும் செய்யவே இல்லை. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன். எதுவும் யாரும் ஒழுக்கமா கிட்ட செய்யலைங்க ஐயா. ஆர்வ கோளாறு தான்.
எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. இப்ப இனியன்கிட்ட வந்து என்னன்னா, புத்தகம் வாங்கினா மட்டும் கிடையாது, புத்தகத்தை வாங்கினா மட்டும் படிச்சா தான் நாங்க படிக்கிறதும் இல்லை. இயற்கையாக படிக்கணும் இல்லை, எந்திரிச்சே படிக்கணும், போகணும், வரணும், 24 மணி அதை சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் மனம் மாறும். இப்ப என்ன படிச்சுக்கிட்டே இருக்கணும், வகுப்புல வந்துகிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிக்கலன்னு ஆயிரும். குறைஞ்சபட்சம் 10 வருஷத்துக்கு அந்த புத்தகத்தை படிக்கணும், அப்பதான் மண்டையில ஏறும். சரி,
ம்.
திருவள்ளுவர் 942வது குறள்ல வந்து அந்த நீர் மருத்துவத்தை சொல்லி இருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்கிறார். நீர் மருத்துவத்தை
என்ன பேஜுங்க ஐயா?
அது 125ஆம் பக்கத்துல. நான் வந்து நீர் மருத்துவத்தை பின்பற்றினேன். நீர் மருத்துவத்தை பின்பற்றி நான் மெல்ல மெல்ல நீர் மருத்துவத்தில் ஆரம்பிச்சேன். மெல்ல மெல்ல நான் நீர் மருத்துவத்தில் ஆரம்பிச்சேன். நீர் மருத்துவத்தை ஆரம்பிச்சு பிறகு வேக வைத்த காய்கறியின் மூலமாக என் பெருங்குடலை சுத்தம் செய்தேன் அப்படின்னு சொல்றாரு. தேவைப்படும் பொழுது, நான் ஆசைப்படுகின்ற பொழுது சாதாரண உணவை சாப்பிடுகிறேன்.
ம்.
ஆடம்பரத்துக்காக சாப்பிட்றேன், உணவே ஆடம்பரத்துக்காக சாப்பிட்றேன்.
ம்.
முக்கியம் கருதி சாப்பிடவில்லை. நான் ஆடம்பரம் கருதி நன்கு சுத்தமான பிறகு பசிதாகம்
ம்.
கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இயற்கை சக்தியில வாழுகின்ற பொழுது நமக்கு உணவே தேவையற்ற பொழுது சாப்பிடுவது ஆடம்பரமாக மாறிவிடுகிறது.
ம். ம். ஆமாங்க ஐயா.
இப்ப சூரிய வெளிச்சம் இருக்கிறப்ப எதுக்கு விளக்கு? எதுக்கு சூரிய வெளிச்சம் அடிச்சிட்டு இருக்கிறப்ப கையில இருந்து விளக்கு பிடிப்பாங்களா? அந்த மாதிரி தான் சூரிய வெளிச்சம் அடிக்கிற பொழுது கையில விளக்கு பிடிச்சி என்ன சொல்லுவீங்க?
விளக்குடைய வெளிச்சம் தெரியாதுங்கய்யா. சூரிய ஒளியில வந்து விளக்கு பிடிச்சோம் அப்படின்னா
முட்டாள் முட்டாள்ன்னு சொல்லுவாங்க ஐயா.
முட்டாள் முட்டாள் முட்டாள்.
வெளிச்சமே தெரியாது.
முட்டாள் தான். இப்பதான் சொல்றீங்க முட்டாள்னு சொல்றீங்க. அதான் அதேதான். அந்த காலத்துல இரவு நேரத்தில் தீப்பந்தம் பிடிப்பாங்க, இந்த காலத்துல பகல் நேரத்தில் தீப்பந்தம் பிடிக்கிறாங்க. அப்புறம் முட்டாள் தானே சொல்ல முடியும். ம், சரி, இதைத்தான் இங்க அவர் கண்டுபிடிக்கிறாரு. ஆக ஒரு கட்டத்துக்கு மேல, அதாவது இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த எதுக்கு அந்த மூணாம் அந்த 11ஆம் பாடத்துல திருவள்ளுவரை பத்தி சொல்லிட்டு கீழே சொல்லுவாரு வெங்கடேசன். இதை வந்து நீங்க வாய்ப்பு கிடைக்கிறப்ப பேசி புரிய வைக்கணும். அதாவது இந்த மாதிரி தொடங்குறப்ப எடை இவ்வளவு இருந்தது, வெங்கடேசனுக்கு எடை இவ்வளவு இருந்தது, இனியனுக்கு வந்து 78 கிலோ இருந்தது, 58 கிலோ வந்துருச்சு. வெங்கடேசனுக்கு வந்து 93 கிலோ இருந்தது, கடைசியில் 63 கிலோ வந்துருச்சு. அப்ப அந்த 20-30 கிலோ குறைஞ்சிருக்குது. எனக்கு 30 விழுக்காடு குறைஞ்சிருக்குது, அவருக்கு 30 விழுக்காடு குறைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் எவ்வளவு முழு பட்டினி போட்டாலும் உடம்பு குறையிறது இல்லை. அப்படின்னா அந்த உடம்பு தனக்கு சக்தியை தயாரிச்சுக்கிறதுங்கிறது அர்த்தம். அதைத்தான் அவங்க வாய்ப்பு கிடைக்கிறப்ப நீங்க விரிவா பேசணும். இந்த 11ஆம் படத்தை பல முறை படிச்சு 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 தமிழ் மொழி பெயர்த்து படுத்து படுத்து படிச்சு ரொம்ப எளிமையானது. அப்படியே தமிழ்ல கூட மொழிபெயர்த்துக்கலாம் நீங்க.
ஐயா ஒரு சந்தேகங்க ஐயா.
அப்படியே ஆ
ஆ ஒரு இப்போ ஒல்லியா இருக்காங்க ஐயா. வெயிட்டே இல்லங்க ஐயா அவங்களுக்கு.
ஆமா.
ஒல்லியா இருக்காங்க. நல்லா 3 நேரமும் நல்லா சாப்பிடுறாங்க ஐயா.
ம் ம்
அவங்களுக்கு வந்து வெயிட் இல்ல, நார்மலான வெயிட்ல இருக்காங்க ஐயா.
ம்.
அவங்களுக்கும் கழிவு இருக்கும் இல்லங்க ஐயா?
விஷம் பயங்கரமா நாறி போய் கிடக்கு. ம்.
உடம்புக்குள்ள விஷம் இருக்கும் இல்லைங்களா ஐயா? அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு வெயிட்டு குண்டா இருக்கிறீங்கன்னு இந்த பயிற்சிக்கு போய் நீங்க குறைக்கிறீங்க.
ஆமா. ம் ம்
நான் என் வெயிட் ஹைட்டுக்கு வெயிட்டுக்கு கரெக்டா இருக்கிறேன்னா, உள்ளுக்குள்ள குப்பை இருக்குதுன்னு சொல்றேன்.
ம்
அதுக்கு விளக்கம் அவங்க குடுக்குறதுங்க ஐயா. நீ குண்டா இருக்கிறதுனால அங்க போய் வெயிட்ட குறைக்கிற.
ம்
நான் ஸ்லிம்மா தானே இருக்கேன். நீ ஸ்லிம்மா இருந்தா மாவு பொருள் எவ்வளோ கழிவுகள் உள்ள இருக்குமா அப்படின்னா, கழிவு பொருள் இருந்தா நான் குண்டா ஆவலையே அப்படின்றாங்க ஐயா.
ம் ம். சரி சரி சரி. அது வந்து என்ன இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டா, விஷமா மாத்தி, அந்த விஷமா மாத்தி அவனை கொன்னுட்டே இருக்குது. அவங்க படிப்படியா படிப்படி இப்ப தெரியாது.
நோய் வந்துருங்க.
ஆமா ஆமா. அந்த விஷமா மாத்தி மாத்தி உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அதான் விஷயமே. உணவுக்கு
ரத்தம் கெட்டு போகுது இல்லைங்க ஐயா?
ஆமா, ரத்தம் கெட்டு போகும், ரத்தம் கெட்டு போகும். தண்ணீரை தவிர எதை சாப்பிட்டாலும் ரத்தம் கெட்டு போகுது.
ம்.
தண்ணீரை தவிர எதை சாப்பிட்டாலும் ரத்தம் கெட்டு போய் தான் சாகணும்.
ம்.
ரத்தம் ஒல்லியா ஒல்லியா இருக்கிறான், குண்டா இருக்கிறான் கிடையாது. சுத்தப்படுத்தி இருக்க வேண்டும். அதான் சுத்தப்படுத்த. காலையில பல்லு விளக்குறீல்ல, எதுக்கு பல்லு விளக்குற? உடம்பு ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம்.
ம்.
ரத்தம் கெட்டு போனா காய்கறி சாப்பிட்றவனுக்கு ரத்தம் பல்லு விளக்க தேவையில்லை.
ம்.
காய்கறி சாப்பிட்றவனுக்கு ரத்தம் காய்கறி சாப்பிட்டு நீர் பயிற்சியும் காய்கறி பயிற்சி சாப்பிட்றவனுக்கு நாற்றம் வராது, குடல் நாற்றம் வராது, வாய் நாற்றம் வராது. அந்த வாய் நாற்றம் வருதே இல்லைன்னு கேட்டு பாருங்க, பிணவாடை அடிக்கும். அந்த ஒல்லியா இருந்தாலும் சரி பிணவாடை அடிக்கும், குண்டா இருந்தாலும் பிணவாடை அடிக்கும். குண்டானா ரொம்ப கெட்டு போச்சு, ஒல்லியா இருந்தாலும் கெட்டு போச்சு. உணவு தின்னாவே ரத்தம் கெட்டு போய் பிணவாடை அடிக்கும். அதான் விஷயமே. அவங்க அந்த வலி, கை கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லாம் வந்து சீரழிகிறப்ப அவங்க கேட்பாங்க. அதனால கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு, ரொம்ப கொடூரமான பிரச்சனை இருக்கும். அது அமிலத்தன்மை அதிகமா இருக்கும் அல்லது காரத்தன்மை அமைதியா இருக்கும். அந்த இழைச்சி இருக்கிறவங்களுக்கு, அதாவது அந்த அமிலத்தன்மை அதிகமாகி இழைச்சிரும். புற்றுநோய் வந்து இழைக்கிற மாதிரி இவனுக்கு அந்த அமிலத்தன்மை அதிகமாகி சதை கரைச்சி வெளியே போயிடும். சதை கரைச்சி என்ன ஆயிரும்? சதை கரைச்சி கரைச்சி வெளியே போயிடும். சரிங்களா? மீண்டும் நம்ம 12 மணிக்கு நம்ம பேசுவோம். நன்றி.
நன்றிங்க.